காண அண்ணா கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்க. விழா கமிட்டி கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்க. நம்ம ஊர்ல வந்து ஒரு மாடு பேர் மருவிப்பா.
அண்ணே சரி தம்பி மாட்டுக்கார வந்து போரு, கொடிக்க வந்து போரு.
புதுக்கோட்டை மாவட்டம் செங்கல்கால வரவாரம் செல்ல மாடியா அருமையான மாடு.
தம்பி ஒரு பேரு ஒரு
மாராத்தூர் இளைஞர்கள் சார்பாக சிறியூர் நாடு ரோலக்ஸ் கொம்பு கொடுக்கிற அழகா பெரிய மாடு வெற்றி பெற்றதா மாடியா.
ஒரு அண்டா மாராத்தூர் இளைஞர்கள் பூரா ஓடுறாங்க, நிக்க மாட்டாங்க. அப்படியே தயவுசெய்து பெண்கள் பின்னாடி நிற்கிற ஆண்களுக்கு வந்துருங்க. ஆனா அப்படியே கேட்டுக்கிறாங்க, எங்கிட்ட வந்துருங்க. பெண்கள் பின்னாடி ஒரு ஆளு சூப்பர்
ஆனா சூப்பரா
நம்பர் 7 வெற்றி.
வாடா மர தமிழா.
நம்பர் 7 வெற்றியா?
என்ன
நம்பர் 7. இந்த பேச்சுக்கு
கண்மாய் சுல்லான் பிரதீப் அவர்களின் ரத்த கர முனிக்கால ரத்த கர முனிக்காலப்பா.
அப்ப ஒரு ஆளு தம்பி சூப்பர். விடாத விடாத சூப்பர்.
வாழ்த்துக்கள்.
44.
அருமை அருமை.
அப்போ
அண்ணா நாட்டரசன் மாடா நாட்டரசன்கோட்டை ஆர்.எல். சதீஷ் சார்பாக மதுரை மாவட்டம் பிணமணி நகர் கருக்கரை இந்த அழகர் மாடு சண்டி ராமகிருஷ்ணா.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு அண்டா ஒரு சேரு ஒரு தென்னங்கன்று ஒண்ணு.
சூப்பர் மாடியா. அண்ணே சீட்டு போட்டு அண்ணா பேர் முக்கியம், சீட்டு காண வாங்க. வடநாடு புகழ் மானா மதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டையா கோனார் மாடியா. கொண்டையா கோனார் மாடு. அந்த மஞ்ச பீசத்தை தூக்கி வெளியில போடு. ஆமா, வடநாடு புகழ் மானா மதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டையா கோனார் மாடுப்பா.
தம்பி கயத்தை எடுத்துக்கிறீங்க, கயத்தை எடுத்துக்கிறீங்க தம்பி. வீரர்களுக்கு வீரர்களுக்கு
மாட்டின் பெயர் மருது. ஓராளு குடி. மாட்டின் பெயர் தங்க மருது.
அண்ணே மாட்டுக்கார தள்ளுனே தம்பி, மாட்டுக்கார தள்ளு.
இந்த யாரு குடிக்க போற சிங்க மருது.
நீ மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளில போப்பா.
வடநாடு புகழ் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டையா கோனார் மாடு.
எங்க பாப்பா?
தங்க மருது தரமா போய்க்கிருக்கான்.
ஒரு அண்டா ஒரு தென்னங்கன்று, ஒரு அண்டா ஒரு தென்னங்கன்று.
மாடு வெற்றி பெற்றிருக்கான். அடுத்து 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 மஞ்சள் டீஷர்ட் அப்படிதான் போயிட்டு வா சந்தோஷமா.
தம்பி நம்பர் 103.
ஏ நாடு சிலையா ஊரணி சம்மதம் மாறுவது சுல்லான் நாடு.
அண்ணா என்ன 7 மாடு, 7 மாடு, 7 மாடு வந்தோடனே இந்த பேட்ச் நிப்பாடுங்க.
கடைசி 7 மாடு. இதோட கடைசி இந்த பேட்சுக்கே 7 மாடுதாப்பா. துண்டா சுத்து, கையில சுத்து, எல்லா கோட்டுக்கு போய் சுத்து.
அண்ணா மாட்டுக்கார போடுறேன். ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளு மாடு வெட்டி.
அடுத்து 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 அடுத்து
ஒரு அண்டா ஒரு தென்னங்கன்று.
தம்பி கொம்ப பிடிச்சி ட்ரை பண்ணாதீங்க.
ஒரு அண்டா ஒரு
வர்ற மாடு T158 Konganpatti SP குட்டி பிரதர்ஸ் சார்பாக காலக்கண்ணு ஆர் கார்த்திக் அவர்கள் வரவன் மாடுப்பா.
தம்பி உள்ள ஏன் இருக்கிற? யாரா?
ஆர்ஆர் வரவன் மாடு.
தம்பி, என்ன என்ன வர்றா? வீரர் என்ன வர்றா?
ஆர்ஆர் கார்த்திக் மாடுப்பா.
ஏய், நீ யாரியா? தம்பி, இந்த பச்சை சட்டை. ஏய், பச்சை வேட்டி. இந்த பச்சை வேட்டி.
ரமேஷ் ஆறு.
சூப்பர்.
அடடடடா. சிவகங்கை சீமை பனங்காடு ராஜசேகர் யாதவ் நினைவாக குட்டுப்புலி கோனார் மாடு.
தம்பி, மாடு.
ஏ தம்பி, என்னப்பா ஏழுப்பா?
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாடு கொம்பு ரெண்டு வீச்சருவா. இத புடிச்சா யாரையா வருவா? கொம்பு ரெண்டு வீச்சருவா. இத புடிச்சா யாரையா வருவா?
மாடு விடு. தம்பி, மாட்டை விடு.
என்ன அவன் போறேன் சார்.
அவன் போறது பாரு. மாடு பாரு.
அவன் நாலு பேர், ரெண்டு பேர்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். கமிட்டி வெளியேற்று, கமிட்டி
வெளியேற்றுப்பா. கழுகு பார்வை கருணையாது.
வெளியேற்று, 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 வெளியேற்று.
தம்பி, மாடு சூப்பர் மாடு.
வெளியேற்று, வெளியேற்று. தம்பி,
ஆனா நிப்பாட்டுங்கண்ணே.
அந்த கயிறு பிடிச்சி இழுத்துட்டு போறியா? தம்பி, மாட்டை நிப்பாட்டுங்க போ.
ராமநாதபுரம் மாவட்டம் உருவாட்டி நாடு சாத்தனூர் முனி. கடைசிபுரம் மாவட்டம் உருவாட்டி நாடு சாத்தனூர் முனி.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சீட்டியா?
மாடு. ஒரு 5000 ஒரு 5000 ஒரு
இந்த பேட்ச் முடிஞ்சு.